I'm back.
Hi friends, நம்ம இன்னைக்கு அதாவது ரொம்ப நாள் ஆச்சு போட முடியல, நடுவில் கொஞ்சம் இதெல்லாம் இருந்துச்சு, அதனால போடாததுக்கு சாரி. இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போ நம்ம கதைக்கு போவோம். அதாவது பொன்னியின் செல்வனில் இது வரைக்கும் நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்னா, இந்த மாதிரி ஆதித்த கரிகாலன், வந்தியத்தேவன், பார்த்திபேந்திர பல்லவன் எல்லாம் சேர்ந்து அங்கே கடம்பூருக்கு போயிருந்தாங்க. நந்தினியும் வந்திருக்கா. இப்போ எல்லோரும் அங்கே தான் இருக்காங்க. இப்போ வந்து அங்கே தஞ்சாவூரில் சக்கரவர்த்தி இருக்கிற இடத்துல வந்து ஊமை ராணியும் இருக்காங்க. அதாவது மந்தாகினி தேவியும் இருக்காங்க. இப்போ என்னென்னா, அதாவது க கடம்பூரில் இப்போ என்ன நடக்குதுன்னா, ஆதித்த கரிகாலன் வந்ததுலேருந்து அங்கே கடம்பூருக்குள்ளே கடம்பூருக்குள்ளே வாழ்கிறவங்களும் கடம்பூருக்கு விருந்தாளிகளாக வந்த மன்னர்களும் வந்து ரொம்ப ஒரே பதட்டத்தோடையே இருக்காங்க. ஏன்னா ஆதித்த கரிகாலன் எந்த நேரத்தில் எப்படி வந்து பேசுவார், அவரோட வாயிலேருந்து ஏதாவது ஒரு அஸ்திரம் கிளம்பி வர மாதிரி ஒரு வார்த்தையும் வந்துடக்கூடாது, என்ன பண்ணுறது, எந்த நேரத்தில் எப்படி பேசுவார், என்ன நேரத்தில் என்ன மாதிரி ஒரு இதில் இருப்பார், மனநிலையில் இருப்பாருன்னு சொல்ல முடியலையேன்னு பயந்துட்டுருக்காங்க. அப்போ வந்து இந்த மாதிரி மதுராந்தகனுக்கு ராஜ்யத்தை பாதி கொடுக்குறதும், ஆதித்த கரிகாலனுக்கு ராஜ்யத்தை பாதி கொடுக்குறதும், அதாவது ரெண்டாக பிரிக்கிற சோழ ராஜ்யத்தை ரெண்டாக பிரிக்கிற விஷயத்த ஆதித்த கரிகாலன் கிட்ட சொல்லணும், நீ வந்து சொல்லு அப்படின்ட்டு வந்து ம பெரிய பழுவேட்டரையர் வந்து சம்புவராயர்கிட்ட, அதாவது கந்தன்மாறனோட அப்பா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. அப்போ இந்த மாதிரி இப்போ தான் இவர் வந்திருக்க, இவன் வந்து வந்திருக்கான், இவன் எந்த நேரத்தில் என்ன மாதிரி இருப்பான்னு தெரியலை, அதனால கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் க நேரம் நல்ல நேரமாக பார்த்து அவன் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த விஷயத்த பேசலாம் அப்படின்ட்டு அவர் வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கார். இவருக்கும் வந்து அந்த விஷயத்த சொல்லணும் சொல்லணும்னு இருக்குது. யாருக்கு? பழுவேட்டரையருக்கு. பழுவேட்டரையர் அப்படி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இந்த மாதிரி ஆதித்த கரிகாலனே அந்த விஷயத்த பேச ஆரம்பிச்சிடுறான். அதாவது வந்து பழுவூர் பாட்டா, அப்புறம் மாமா சம்புவராயர் மாமா, நான் வந்து இப்போ ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறேன் ஆரம்பிக்க போகிறேன். அதாவது மதுராந்தகனுக்கு ராஜ்யத்தை கொடுக்கறதா வந்து இப்போ என்னோட அப்பா ஆசைப்படுறாரு. ஆனால் ரொம்ப நாளைக்கு முன்னால், அதாவது மூணு வருஷத்துக்கு முன்னால் என்ன பட்டத்து இளவரசனாக வந்து அறிவிச்சார். என்னை வற்புறுத்தி வந்து அந்த ப பட்டத்தை எனக்கு கொடுத்து அடுத்த அரசன் நீ தான் அப்படிங்கிறத வந்து என்னை வந்து கட்டாயப்படுத்தினாரு. நானும் அவரோட உத்தரவை மீறக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலையில் நானும் அதை ஒத்துக்கிட்டேன், நீங்களும் அதுக்கு ஒத்துக்கிட்டீங்க. இப்போ என்னடான்னா இப்போ அவரோட அந்த யோசனையிலேருந்து அவர் வேற இதுக்கு போயிட்டாரு. அதாவது இப்போ வந்து மதுராந்தகன் தான் அடுத்த சக்கரவர்த்தி ஆகணும்னு சுந்தர சோழர் வந்து என்னோட தந்தை வந்து நினைக்கிறாரு. அதுக்கு வந்து இப்போ நீங்களும் அதுக்கு சரின்னு சொல்கிறீங்க. இப்போ அதை பற்றி தானே பேசுறதுக்கு இங்கே வந்திருக்கோம் கடம்பூருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்க, என்ன பண்ணலாம், நீங்கள் என்ன பண்ணலான்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு வந்து ஆதித்த கரிகாலன் அங்கே பெரிய பழுவேட்டரையர்கிட்ட கேட்குறான். பெரிய பழுவேட்டரையர் அப்படி பார்க்குறாரு. அவருக்கு வந்து இப்படி இந்த மாதிரி சோழ ராஜ்யத்தை ரெண்டாக பிரிக்கிறது எப்படி இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு காரணத்தை சொல்கிறான். அதாவது ஒரு ஒரு பொண்ணை ரெண்டு பேர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேர் வந்து அந்த பொண்ணு கூட ரொம்ப ஒற்றுமையாக இருந்தால் என்ன, அதுக்கு என்ன பேர் அப்படின்ட்டு சொல்லும்போது பெரிய பழுவேட்டரையருக்கு கோபம் தாங்க முடியல, கண்ணில் தீப்பொறி வர மாதிரி இருக்குது. அவர் உடனே எந்திரிச்சு போகிறதுக்கு பார்க்குறாரு. அப்புறம் அங்கே அவரோட கை வந்து அவரோட உடை வாள் பக்கம் போகுது. அப்படி போகும்போது அவர் எந்திரிச்சு நிற்கிறத பார்த்துட்டு, என்ன பழுவூர் பாட்டா அதுக்குள்ளே கிளம்பி போயிட்டீங்க, அதுக்குள்ளே எங்கே கிளம்புறீங்க, நம்ம தான் இங்கே பேசிகிட்டு இருக்கோமே, நான் முதல்ல என்ன விஷயம் சொல்ல வரேன், என்ன யோசனை சொல்ல வரேங்கிறத கொஞ்சம் முழுசாக கேளுங்க அப்படின்ட்டு வந்து ஆதித்த கரிகாலன் சொல்கிறான். அப்படி சொல்லும் போது அவன் வந்து என்ன மாதிரி சொல்கிறான்னா, அதாவது எனக்கு சோழ நாட்டை ரெண்டாக பிரிக்கிறதுல சுத்தமாக விருப்பம் இல்லை, அதை பற்றி நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. அதாவது இந்த மாதிரி சொல்லும் போது ஆதித்த கரிகாலன் இந்த மாதிரி சொல்கிறான். ஆனால் பெரிய பழுவேட்டரையர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்க இளவரசே, சோழ நாடு முன்ன மாதிரி ரொம்ப சின்ன நாடு கிடையாது, ரொம்ப பறந்து விரிஞ்சு இருக்குது. அதுவும் இல்லாமல் அது ரெண்டாக பிரித்தா உங்களுக்கும் நல்லது, மதுராந்தகருக்கும் நல்லது. அதாவது இங்கே தஞ்சாவூர் அது வரைக்கும் வந்து மதுராந்தகர் வந்து ஆட்சி செய்யட்டும், அதுக்கப்புறம் அங்கே வடக்கு பக்கம் முழுக்க நீங்கள் வந்து ஆட்சி செய்யுங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. அதாவது குமரியிலேருந்து அங்கே கிருஷ்ணா நதி வரைக்கும் இருக்குது சோழ நாடு. அதை வந்து அது உங்களுக்கு தனியாக பிரித்து கொடுத்தாலே அது ஒரு பெரிய நாடு மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ பெரிய ராஜ்யத்தை வந்து ஒரே ஒரு ஆள், அதுவும் இல்லாமல் மதுராந்தகரால் எப்படி ஆள முடியும் அப்படின்ட்டு சொல்லும்போது, இல்லை இல்லை நீங்கள் திரும்ப இதை பற்றி பேசாதீங்க, எனக்கு வந்து கோவத்தை கிளப்பாதீங்க, நான் சொல்கிறது முழுசாக கேளுங்க. அதாவது முழு ராஜ்யத்தையுமே வந்து மதுராந்தகன் கிட்டேயே நான் வந்து ஒப்படைச்சிடுறேன், நான் வந்து தியாகம் பண்ணிடுறேன், அவனுக்காக நான் விட்டு கொடுத்துட்றேன். மதுராந்தகன் வந்து யார்? என்னோட பெரிய பாட்டனாரோட ப பையன் தானே, அவனுக்கு விட்டு கொடுத்தா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ வந்து மதுராந்தகன் ரொம்ப சின்ன பையனாக இருந்தான், இதனால தானே என்னோட அப்பாவுக்கு பட்டம் கட்டினாங்க, அரசனாக்குனாங்க. இப்போ அவர் தான் வளர்ந்துட்டாரு, அதுக்கப்புறம் வந்து எப்படி வந்து இது சரியாக இருக்கும்? அவர் வளர்கிற வரைக்கும் தானே வந்து அரசனாக்க இருக்கணும்னு என்னோட அப்பாவுக்கு பட்டம் கட்டினாங்க. ஆனால் வந்து என்னோட அப்பா மூணு வருஷத்துக்கு முன்னால் எனக்கு அப்புறம் நீ தான் வந்து சோழ நாட்டை ஆட்சி செய்யணும்னு நான் எனக்கு வந்து பட்டம் இளவரசு பட்டத்தை வந்து கொடுத்துட்டாரு. ஆனால் எனக்கு ராஜ்யம் ஆள்றதுல ஒரு துளி கூட விருப்பம் இல்லை. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, முழுசாக ராஜ்யத்தை வந்து இப்போ மதுராந்தகனுக்கு கொடுத்துருங்க. எனக்கு வந்து ஒரு மூணு லட்சம் சேனையும் அதுக்கப்புறம் அந்த சே சேனைக்கான ஒரு வருஷத்துக்கான சாப்பாட்டுக்கான எல்லா பொருளையும் அப்புறம் கடலை கடக்கிறதுக்கு கப்பல்களும் அந்த கடற்படைக்கு தளபதியாக என்னோட நண்பன் பார்த்திபேந்திர பல்லவனை நான் வந்து நியமிக்கலான்னு இருக்கேன். அவனை கடல் மார்க்கமாக அனுப்பிட்டு நான் வந்து தரை மார்க்கமாக வடக்கு நாட்டை நோக்கி போகலான்னு இருக்கேன். அங்கே நிறைய நாடு இருக்குது, அதை நான் வந்து போரில் ஜெயிச்சு அதை வந்து நம்ம சோழ நாடோட சேர்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். என்னோட பேர் இருந்த நம்மளோட முன்னா முன்னோரான கரிகால பெ பெருவளத்தான் ஓட இது அவர் வந்து இந்த மாதிரி என்ன பண்ணாருன்னா இமயமலையில் சோழ கொடியை வந்து நாட்டினார். அவ்வளோ பெரிய சாதனையை வந்து செஞ்சார். இப்போ நானும் வந்து திரும்ப அந்த சாதனையை செய்யணும்னு நினைக்கிறேன். சோழ நாடை வந்து இன்னும் பெருசாக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கடல் கடந்து இருக்க நாடெல்லாம் ஜெயிச்சு எனக்குன்னு நான் ஒரு பெரிய ராஜ்யத்தை உருவாக்கி நான் சக்கரவர்த்தி ஆயிடுவேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்ட்டெல்லாம் வந்து சொல்கிறாரு சொல்கிறான் ஆதித்த கரிகாலன். அதை கே கேட்ட உடனே இவங்களுக்கு வந்து ஒரே அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா இவங்க சொல்கிற இவன் வந்து என்னெல்லாம் கேட்குறான், மூணு லட்சம் பேர், மூணு லட்சம், அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் சேர்த்து வந்து அவ்வளோ இது கே கேட்குறான். அவ்வளோ நிபந்தனையில் அவ்வளோ சிக்கல் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா எனக்கு ராஜ்யம் தேவையில்லை, நான் மு முழுசாக வந்து ராஜ்யத்தை முதுரா மதுராந்தகனுக்கே நான் கொடுத்துட்றேன், விட்டு கொடுத்துட்றேன், எனக்கு நீங்கள் இது மட்டும் செய்யுங்க அப்படின்ட்டு வந்து சொல்கிறான். அப்படின்னு சொல்லும் போது பெரிய பழுவேட்டரையர் என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் வந்து செய்கிறதுக்கு நாங்கள் யார், இதெல்லாம் நீங்கள் சக்கரவர்த்தி கிட்ட தான் கேட்கணும், சக்கரவர்த்தி உத்தரவு கொடுத்தாருன்னா உடனே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு வந்து சொல்லும்போது ஆதித்த கரிகாலனுக்கு ரொம்ப கோபம் வருது. ரொம்ப கொதிச்சு எழுந்து இந்த மாதிரி என்ன சொல்கிறான்னா, அதாவது இங்கே பாருங்க பழுவூர் பாட்டா, நீங்கள் வந்து பொய் சொல்லாதீங்க, என்னோட அப்பாவை இந்த மாதிரி அரண்மனையில் வச்சு அடைச்சிட்டு இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டுற மாதிரி அவரை மாற்றி வச்சுருக்கீங்க. அவரும் வந்து நீங்கள் சொல்கிறதுக்கு எதுவுமே மறுப்பு தெரிவிக்காமல் அவர் எல்லாத்துக்குமே சரி சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு பொம்மை மாதிரி அவரை வந்து ஆக்கிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் முதன் மந்திரி அனிருத்தரும் அப்படிதான். அவங்களுக்கு அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சக்கரவர்த்தி முதன் மந்திரி அப்படின்னு பட்டம் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிறது தான் வந்து இந்த நாட்டில் சோழ நாட்டில் நடக்குது. யாராவது வந்து தன்னோட மகனையே சிறை பிடிச்சிட்டு வர்றதுக்கு உத்தரவு வந்து போடுவாரா? எந்த ஒரு தந்தையாக இருந்தாலும் அப்படி ஒரு உத்தரவை வந்து போடவே மாட்டார். நீங்கள் நினைக்கிறது தான் வந்து நடக்குது, நீங்கள் தான் வந்து பேசி முடிவெடுக்கிறீங்க. அதுவும் இல்லாமல் வந்து இளையராணி, அதாவது பழுவூர் இளைய பாட்டி, அவங்க கிட்ட உதவி, அவங்க கிட்ட வந்து ஆலோசனை செஞ்சு அவங்க சொல்கிறது தான் நீங்கள் வந்து செய்கிறீங்க. என்ன பாட்டா நான் சொல்கிறது சரிதானே அப்படின்ட்டு வந்து ஆதித்த கரிகாலன் சொல்கிறான். அப்படி சொல்லும்போது பழுவேட்டரையருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அவர் வந்து அப்படியே ப பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு ஒரே கோபம் வருது. அப்போ இந்த மாதிரி கோவத்தை கட்டுப்படுத்த சொல்லி பக்கத்தில் இருக்க எல்லாரும் வந்து சொ சொல்கிறாங்க. அப்போ பார்த்தா இந்த மாதிரி ப பழுவூர் பாட்டின்னு சொன்ன உடனே பக்கத்தில் ஆதித்த கரிகாலனோட பக்கத்தில் வந்து இந்த மாதிரி கந்தன்மாறன் அவனுக்கு பார்த்தா திடீர்னு உடம்பெல்லாம் நடுங்குது, அவன் கையெல்லாம் நடுங்குது. அவன் வந்து ஏதோ கோவமாக வாளை எடுக்கிறதுக்கு போகிறான். அப்போ வந்து இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளை நீங்கள் இந்த மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொல்கிறான் கந்தன்மாறன். அப்படி சொல்லும்போது, ஓ இது உன்னோட வீடா, நான் மறந்தே போயிட்டேன் பாரு கந்தன்மாறா, இது உங்கள் வீடு, நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்யணும், இது பண்ணணும், உன்னோட வீட்டுக்கு தான் வந்து ம மறு விருந்தாளிகள் எல்லாரும் வந்திருக்காங்க, அதனால நீ வந்து எல்லாம் இது பண்ணலாம், எல்லா உரிமையும் உனக்கு இருக்குது, நீ வந்து அவங்கள பற்றி பேசுனா, அவங்கள பற்றி ஏதாவது தப்பாக பேசுனா என் மேலே நீ கோவப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தா மதுராந்தகனுக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி நடுங்குது. அது நடுங்கிறத பார்த்துட்டு இந்த மாதிரி ஆதித்த கரிகாலன் என்ன கேட்குறான்னா, என்ன மதுரை என்ன கந்தன்மாறா இந்த மாதிரி உனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது ஏன், நீ என்ன ஈழத்தில் இருக்க அந்த குளிர் ஜுரம் உனக்கும் வந்துட்டு தான் என்ன, நீ ஈழத்துக்கும் போகலையே, ஈழத்துக்கு வந்து நம்ம வந்தியத்தேவன் தான் போனான், அவனுக்கே வந்து ஒன்றும் ஆகலை, உனக்கே வந்து உடம்பு நடுங்குது அப்படின்னு சொல்லும்போது அப்போ வந்தியத்தேவன் வந்து இப்போ தான் பேசுகிறான். வந்தியத்தேவன் என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி நீங்கள் இளையராணி நந்தினியை பாட்டின்னு சொன்னீங்கல்ல, அதை அதை வந்து கந்தன்மாறனால பொறுத்துக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது, ஆ அப்படியா, இளையராணியை பற்றி சொன்னதுக்கப்புறம் தான் வந்து அவன் கோவப்படுறானா அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா அப்படின்னு திரும்ப சொல்லிட்டு அவன் வந்து அப்படியே நின்றுட்டு இருக்கான். அப்போ பார்த்தீங்களா பழுவூர் பாட்டா, இந்த மாதிரி இளையராணியை பற்றி பேசினா இந்த சின்ன பசங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது பார்த்தீங்களா? சரி நீங்கள் விடுங்க, இப்போ என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து மதுராந்தகனை அங்கே தஞ்சாவூருக்குல இருந்து இங்கே கடம்பூருக்கு கூட்டிகிட்டு வாங்க. க கடம்பூருக்கு கூப்பிட்டு வந்து அவர்கிட்டையும் ஆலோசனையை கேட்டுட்டு அவரை வந்து எப்படியும் நம்ம அடுத்த சக்கரவர்த்தியாக ஆக்கிடலாம். சொல்லப்போனால் வந்து கூட்டிகிட்டு வந்த உடனே இங்கே கடம்பூருக்கு கூப்பிட்டு வந்த உடனேயே அவருக்கு வந்து அடுத்ததாக பட்டாபிஷேகம் நடத்திடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து தஞ்சாவூருக்கு போகலாம். நான் தஞ்சாவூருக்கு வந்து என்னோட அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு அப்பா அம்மாவை பார்த்துட்டு நான் வந்து போருக்கு கெ கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லைன்னா வந்து நான் தஞ்சாவூருக்கு வந்து அப்பா அம்மாவை என்னோட கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி காஞ்சியில் இருக்கிற பொன் மாளிகையில் விட்டுட்டு நான் வந்து போருக்கு கிளம்புறேன் அப்படின்ட்டு வந்து சொல்கிறான். அப்படி சொல்லும்போது இப்படி யோசிக்கிறாங்க. ஆனால் அப்படி நின்றுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்போ வந்து இந்த மாதிரி என்னன்னே புரியாமல் ஜ பெரிய பழுவேட்டரையரும் சம்புவரையரும் அப்படி நின்றுட்டு இருக்கும்போது பெரிய பழுவேட்டரையர் வந்து இந்த மாதிரி நம்ம சம்புவரையர்கிட்ட ஏதாவது யோசனை கேட்கலாம் அப்படின்னு அவர் பக்கம் திரும்பி பார்க்குறாரு. ஆனால் சம்புவரையர் வந்து மேலே இருக்கிற கூரையை என்னமோ உத்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. சரி இனிமேல் இவர்கிட்ட எந்த யோசனையும் கேட்டு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, மாமா நம்ம எதுவும் வேட்டைக்கு போகலாமா அப்படின்னு கேட்குறான் ஆதித்த கரிகாலன். பக்கத்தில் ஏதாவது பெரிய மலை இருக்கா, அங்கே போய் வந்து வேட்டைக்கு போகலாம். வேட்டைக்கு போ போனால் வந்து என்னோடய வில்லை வந்து நான் பயன்படுத்துவேன். பயன் ஏன்னா வில்லை பயன்படுத்தி வில்லில் வந்து அர்ஜுனனுக்கு அப்புறமா இந்த ஆதித்த கரிகாலன் தான் அப்படிங்கிற ஒரு பேர் வந்து எனக்கு இருந்தது. ஆனால் இந்த ரொம்ப காலமாக நான் வந்து வில்லை ப பயன்படுத்தவே இல்லை. அதில் எனக்கு இது விட்டு போச்சு, அதனால பழக்கம் விட்டு போயிடுச்சு. அதனால அந்த வில்லை எடுத்துட்டு அங்கே காட்டில் போய் இது பண்ணலாம், வேட்டையாடலான்னு பார்க்குறேன், நீங்கள் என்ன சொல்ல சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா அப்படின்னா இங்கே நம்ம அரண்மனைக்கு பின்னாலேயே ஒரு பெரிய காடு இருக்குது, அடர்ந்த காடு. அங்கே வேட்டையாடுறதுக்கான எல்லா மிருகங்களும் இருக்கும். அங்கே நம்ம வந்து வேட்டையாட போகலாம், மிருகங்களை வந்து வேட்டையாடலாம், எல்லாமே கிடைக்கும் அங்கே அப்படின்னு சொல்லும்போது, சரி இப்போ இன்னும் எதுக்கு காத்துக்கிட்டு இருக்கணும், வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது ஆதித்த கரிகாலன் என்ன சொல்கிறான்னா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் உங்கள் பொண்ணு மணிமேகலையும் கூட கூட்டு வாங்க, ஏன்னா அவள் வந்தான்னா அவள் இருக்கிற இடம் ரொம்ப க கலகலன்னு இருக்கும் அப்படின்ட்டு வந்து ஆதித்த கரிகாலன் சொல்கிறான். அதை கேட்டோடனே ம கந்தன்மாறனுக்கு ரொம்ப இதாயிடுது, பயப்படுறான். அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி வேட்டையாடுற இடத்துல எதுக்கு பெண்கள், நம்ம வேட்டையாடுறதுக்கு பெண்களை கூட்டிகிட்டு போனால் அங்கே வந்து வேட்டையாட முடியாது, அதனால நம்ம வந்து பெண்களை விட்டுட்டு போகிறது தான் நல்லது. மணிமேகலையை கூப்பிட்டு போனால் அங்கே அவளுக்கு என்ன ஆயிடுமோ அப்படிங்கிற, அவளுக்கு எதுவும் ஆயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலே இருக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்கிறான் கந்தன்மாறன். அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீ சொல்கிறது சரிதான், இந்த மாதிரி மணிமேகலையை நம்ம கூப்பிட்டு போனால் மணிமேகலை துள்ளி குதிக்க குதிக்கிறத பார்த்துட்டு மான் தான் எதுவும் துள்ளி குதிக்குதோ அப்படின்னு நினச்சிட்டு அம்பை அவன் மேலே யாராவது விட்டுறா விட்டாலும் விட்டுருவாங்க அப்படின்னு ஆதித்த கரிகாலன் சொல்லிட்டு பயங்கரமாக சிரிக்கிறான். சிரிக்கிறத கேட்டுட்டு சிரிக்கிறத பார்த்தா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அப்புறம் வந்து அந்த இடத்துல இருந்து ஆதித்த கரிகாலன் வந்து இந்த மாதிரி வா நண்பா, வா வந்தியத்தேவா, நம்ம நம்ம இடத்துக்கு போகலாம், நம்ம போய் இதை தயாராகலாம் வா அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறான். அப்படின்னு கூ கூட்டிகிட்டு போனோன்னு பார்த்தா பார்த்திபேந்திர பல்லவனுக்கும் கந்தன்மாறனுக்கும் அதை பார்த்தா வந்து பொறுக்க முடியல. அவங்க வந்து அப்படியே ஒரு மாதிரி முறைச்சிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அப்புறம் அந்த இடத்துல இருந்து சம்புவராயரும் கிளம்பி போகிறாரு. வேட்டையாடுற வேட்டையாடுற வேடர்களுக்கும் வந்து உத்தரவு போடுறாரு, இந்த மாதிரி தயாராக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அந்த இடத்துல இருந்து பெரிய பழுவேட்டரையரும் கிளம்பி அந்தப்புறத்துக்கு போகிறாரு நந்தினியை பார்க்குறதுக்கு. இதோட இந்த அத்தியாயம் வந்து முடியுது. இதுக்கப்புறம் கதையில் என்ன மாதிரியான விஷயம்லாம் நடக்குது அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
Okay. Bye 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 bye.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.